Hi friends, welcome to Aram Real Estate. நம்ம கோயம்புத்தூர் காரமடை டீச்சர்ஸ் காலனி பகுதியில் ஒரு அழகான 2 BHK வீடு பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்குங்க.
இந்த வீடோட லேண்ட் சைஸ் பார்த்திங்கன்னா 3.80 சென்ட்டுங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா வெஸ்ட்டு சைட்டுங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
பார்த்தேனே கண்ணால கேட்டேனே, உன்ன போல ஆக்கி வச்சு கெஞ்சணுமா, தூக்கி வச்சு கொஞ்சணுமா? சிங்காரி என்ன கொஞ்சம் சிக்காம சிக்க எடுத்தா, காத்தோட சுத்த வச்சா ரிங்கா ரிங்கா. மன்னாதி மன்னரெல்லாம் பின்னாடி வந்தாலுமே என்னாண்ட மாட்டிக்கினா தங்கா தங்கா. மன்னமா தேய்ச்சி விட்ட சந்தனமா, ஏத்தி வச்ச குங்குமமா, பார்த்தேனே கண்ணால கேட்டேனே, உன்ன போல ஆக்கி வச்சு கெஞ்சணுமா, தூக்கி வச்சு கொஞ்சணுமா? சிங்காரி என்ன கொஞ்சம் சிக்காம சிக்க எடுத்தா, காத்தோட சுத்த வச்சா ரிங்கா ரிங்கா. மன்னாதி மன்னரெல்லாம் பின்னாடி வந்தாலுமே என்னாண்ட மாட்டிக்கினா தங்கா தங்கா. மன்னமா தேய்ச்சி விட்ட சந்தனமா, ஏத்தி வச்ச குங்குமமா, பார்த்தேனே கண்ணால கேட்டேனே, உன்ன போல ஆக்கி வச்சு கெஞ்சணுமா, தூக்கி வச்சு கொஞ்ச. சிங்காரி என்ன கொஞ்சம் சிக்காம சிக்க எடுத்தா, காத்தோட சுத்த.